என்ன?
எதன் தெரியாம மோதிட்டேன்னு வச்சுக்க, அப்புறம் உன் சாமா க்ளோஸ் ஆயிரும்.
அத பத்தி நான் கவலைப்படல,
அப்புறம் நீ இந்த ஊர்ல உட்காந்துக்கிட்டு பஞ்சாயத்து வைக்க கூடாது.
அத பத்தி நான் கவலைப்படலன்னு சொல்லிட்டேன்.
நான் அதை பத்தி ரொம்ப கவலைப்படுறவளே கிடையாது.
என்னது உனக்கு என்ன இருக்கு கவலைப்படுறதுக்கு?
சாமா நெளிஞ்சாலும் சட்டி கிழிஞ்சாலும் விடுறதில்லை.
உன் சாமான் நெளிஞ்சதே பல வருஷம் ஆயிடுச்சடி நாரச்சிருக்கி முகர.
சாமா அப்படியே புதுசாவே இருக்கும்.
அப்படியா உண்மையா அது?
ஆமா, வாத்தியார் கேட்கிறாரு உண்மையா? அது உண்மைதான் வாத்தியார.
சரி சரி சரி.
யார்ட்டையும் நான் வம்புக்கு போக மாட்டேன்.
ம்
போடா வாடாங்கிற ஏகவசனம் பேசுனே வச்சுக்க, ஒரே அடி உன் பால் பாக்கெட் ரெண்டும் தெரிச்சு போய் ஞாபகம் வச்சுக்க.
ம் நீ நல்ல மனுஷன், ஒரே அடியோட என் பால் பாக்கெட்டு தெரிக்கணும்.
என்னை பத்தி உனக்கு தெரியும்.
நான் நிக்கிறேன். அற
அரே வம்பு இழுத்தா அடிப்பேன், வம்பு இழுத்தா அடிப்பேன். சும்மா என்ன கூந்தலுக்கு போத்தா முதல்ல.
நீயாவது அடிச்சேன்னா என் பால் பாக்கெட்டு தெரிக்கும்.
சரி
நான் அடிச்சேன்னா உனக்கு சாமா எழுதுறதுக்கு எழுபது நாள் ஆகும், ஞாபகத்துல வச்சுக்க.
போத்தா, உன்ன மாதிரி பொம்பளைய பல பொம்பளைய பார்த்து வர்றாளு.
உன்ன மாதிரி ஆம்பளைய நானும் முப்பது நாள் சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கேன்.
உன்னைய மாதிரி பொம்பளை எத்தனை பேரை நான் ஓரம் கட்டிட்டு வந்திருக்கேன் தெரியுமில்ல?
அடி ஆத்தி ஓரம் கட்டி நக்குனாக உள்ள.
ஆமா. அரே ஒழுக்கமா பேசு, தாய்மார் உட்கார்ந்துக்க ஒழுக்கமா பேசு.
ஆமா, இப்போ தாய்மார்களை ஆம்பளை பேசும்போது நாங்க அப்படியே மூடிக்கிட்டு உக்காந்துருக்கணும்.
ஏன் நீ என்ன அப்படியே நல்ல வார்த்தை பேசிவிட்ட மூடிட்ட முதல்ல.
நாங்க ஏ நாங்க ரெண்டு வார்த்தை பேசிட்டோம்னா குத்த
ஏன் ஏன் நீ அம்மா பொம்பளை மாதிரி பேசு முதல்ல.
என்னடா
இப்படியே வாயில வந்ததெல்லாம் வசனம் ஒரு அட்டி அடிச்சுன்னு வச்சுக்க என்ன நடக்கும்னு தெரியாது. சரியா?
எங்க அடிக்கிறீங்க?
வா. யாரு யாரு கைய என்ன காட்டுறா வர்ற?
அடிச்சுக்கிட்டே திரியுறீங்க நீங்க தான்.
கையை எப்படி காட்டுற?
என்ன டேய்
ஆமா, என்ன
அதுவே நான் உள்ள இருக்கும்போது கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன்.
எப்படி?
நாடக உலகத்திலேயே ஆபாசமா பேசாத ஒரே பொம்பளை நீதானா?
சீ கருமத்துல
ஆமா ஆமா.
சாக்கடைய நீதானடி நாரசிரிக்கி.
சாக்கடை.
சாக்கடைய பெரிய சாக்கடைய நாடக உலகத்திலே பெரிய சாக்கடைனா அது நீதான்.
இந்த சாக்கடையில இந்த சாக்கடை நானும் வச்சுக்கோங்க.
சரி,
இந்த சாக்கடையில என்ன பெறலும்?
சாக்கடை என்ன?
பன்னி பெறலும்.
சரி,
இந்த சாக்கடையை சந்திச்சு வச்சா பன்னி நீந்தானே எருடா.
ஏன் எதுக்கு? ஏய்
அப்ப இந்த சாக்கடை அந்த பெறல வந்த பன்னி நீந்தானே
நான் பூக்கடையா திருப்பி உன்னைய மாதிரி சாக்கடையா இருக்க மாட்டேன். அதை தெரிஞ்சுக்க முதல்ல.
விளக்க மாதிரி பிஞ்சு ஆயிரும்.
ஆண் பிள்ளையும் ஜான் பிள்ளை ஆணுக்கு மரியாதை கொடுக்காதனால எங்க ஜானுக்கு நீ மரியாதை கொடுத்துட்டே ஆகணும்.
அப்படியே ஆட்டி சாணு இருக்கான். ஒரு சில பேர்த்துக்கு சாணு இருக்கு, ஒரு சில பேர்த்துக்கு மூன்றரை மனசுல தொங்குது அப்படின்னு சாணுன்னு ஒத்துக்க முடியும்.
இது எதறி சொல்லிக்கிட்டு கிடக்குற? நான் ஒரு சான் மனசை சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
நானும்
மனசுமா ஒரு சான் மனசு. உனக்கு எவ்வளவு இருக்கு?
எனக்கு ஒரு சந்தேகம்.
எங்க அளந்து பாரு.
இந்த கையை வச்சு பாரு, ஒரு சாணு.
இந்த பாரு எவ்வளவு இருக்கு? நீ அளந்து பாரு,
டேய் நீ அளந்து வர்ற
நீ கையை,
நான் அளந்து பாக்கணுமா?
அந்த
என்னடி விளையாட்டு சமாளம் போட்டு அமுக்கிக்கிட்டு கிடக்குற? ஒரு சான் மேல. இப்ப ஒரு சான் இருக்க, உனக்கு எவ்வளவு இருக்கு? நீயே அளந்து பாரு. சரி எவ்வளவு இருக்கு? எனக்கு எவ்வளவு இருக்கு? உனக்கு எவ்வளவு இருக்கு? எங்கடா கொண்டு கைய வைக்கிற?
அது ஒரு சந்தை.
நீ களவாணிச்சிருக்க, எங்க கொண்டு கைய வைக்கிற?
ஆமா, நடிப்ப என்ன?
என்ன வாமா? ஏ இங்க பாரு, என்னன்னு கேக்குறேன்.
ஆ ஓஹோ, என்ன
இங்க பாரு, என்னை பத்தி உனக்கு தெரியாது.
இல்ல
என்னைய பத்தி உனக்கு தெரியாது முத்துராஜா.
உன்னைய பத்தி என்னமா தெரிஞ்சுக்கிறேன்னு?
உன்னைய பத்தி நான் என்னடா தெரிஞ்சுக்கணும்?
இல்ல உன்னைய பத்தி நான் தெரிஞ்சு என்ன பண்ண போறேன்?
உன்னைய பத்தி நான் தெரிஞ்சு என்ன பண்ண போறேன்?
உன்னைய கட்டிக்கொண்டு குடும்பத்துல விளக்கு ஏத்த விட்டுட்டாலும் விளக்கு குளு குளுன்னு எரிஞ்சிடும்.
அஞ்சு தெரியா அணையாம ஏத்துவேன்.
விளக்கு எரியாது. உன்னைய கட்டி வர வீட்டுல வீடு தீ பிடிச்சிடும்.
ராசி விரிச்சக ராசி என்ன காலத்துக்கு வச்சேன்னா சட சடன்னு அடிக்கணும்.
கேள்விப்பட்டேன். சட சடன்னு வந்த மழையும் போயிருச்சடி, வந்த மழையும் போயிருச்சே. நீ வர்ற ஊர்ல மழை இதுலையா வெய்யும் இல்ல எப்படி பெய்யும் கேட்கிறேன்.
ஆமா ஏன் சரி பேசு.
நல்லா பேசுறீங்க. இந்த இடத்துல என்ன பண்றீங்க நீங்க?
இந்த இடத்துல நீங்க என்ன பண்றீங்க?
நான் பல வேலையா வந்திருக்கிறேன்.
பல வேலை பார்த்தா பல பேரை வேலை பார்க்க வேண்டியது தானே.
யாரு?
நீங்க தான்
ஏய், உன் பேச்சு சுத்தம் இல்லையே.
நாங்க
சாதிக்க பிறந்தவங்களை ஆம்பளை இருக்க நாங்க
சமாளிக்கக்கூடியவர்கள் பெண் வர்க்கம் நான் சொல்றேன்.
இது வரைக்கும் பெண்களை பத்தி என்ன சமாளிச்சிருக்கிற?
பெரிய ஆம்பளையா வந்து என்னடா சாதனை பண்ணிருக்கேன்?
இப்ப நாங்க நினைச்சோம்னா சைக்கிள் ஓட்டுவான், பைக் ஓட்டுவான்.
நான் சைக்கிளை ஓட்டுவேன், பைக் ஓட்டுவேன்,
என்னடி வாய் வாச அப்படி இருக்குது? பேச்சு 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 வாய் வாச பம்முற அப்படியா? என்ன பம்முற? நாங்க சைக்கிள் ஓட்டுவோம், பைக் ஓட்டுவோம், வேன் ஓட்டுவான்.
சைக்கிளை ஓட்டுவோம், ஓட்டுவோம், ஓட்டுவோம்,
என்னடி கையை எப்படி கட்டிக்கிட்டு கிடக்குற? சைக்கிள் ஓட்டோம்னா சைக்கிள். ஐயா உன் பேச்சு சுத்தம்ல வேற எதுக்கா தெரியுதாவ?
ஏய்
ஓட்டுவோம்.
நீ ஏதோ சென்னைக்கு தெரியுற மாதிரி தெரியுது.
இல்லைங்க மாமா, இல்லைங்க மாமா, சொல்லுங்க.
இல்ல உன் பேச்சு எனக்கு சுத்தமா பிடிக்கல. உனக்கு காலையில தோப்பு நத்தத்துல ஒரு சென்னை ஊசி போட்டுட்டே அனுப்பணும்.
இல்லை கர்ப்பப்பை இல்லடா, நறுக்கிட்டாங்க.
கர்ப்பப்பை இல்லையா? நறுக்கிட்டாங்களா?
ஓட்டுவோம், சைக்கிளை ஓட்டுவோம், பைக்கில் ஓட்டுவோம், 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 ஓட்டுவோம்.
சைக்கிள் ஓட்டுவான், பைக் ஓட்டுவான், வேன் ஓட்டுவான், லாரி ஓட்டுவான், பஸ் ஓட்டுவான், ட்ரெயின் ஓட்டுவான், ஜேசிபி ஓட்டுவான், கப்பல் ஓட்டுவான், பிளைட் ஓட்டுவான், இப்படி எல்லாத்தையும் ஓட்டு உங்களையே நாங்க தட்டி ஓட்டுவா.
நீ நக்கி கிழிச்ச சைக்கிளை ஓட்டுவோம், பிளைனை ஓட்டுவோம்.
பூரா எங்க கூட்டம் ஆம்பளை கூட்டம்.
சேரத்த தாயலி மயங்கெல்லாம் இங்க அடிங்க, அங்க அடிச்சு வெத்து ஓட்டு ஏமாந்து போயிடாங்க.
யாரு
ஓட்டுவோம், பிளைனை ஓட்டுவோம், ஏரோப்ளேனை ஓட்டுவோம், ஹெலிகாப்டரை ஓட்டுவோம், ஒன்ன போட்டு அதை ஓட்டுவோம், இதை ஓட்டுவோம்.
கைய பாத்துடி நாத்தது சரி எதுலடி ஓட்டுவ? ஆமா ஓட்டுவா.
அங்கே ஓட்டி நக்குனா உன்னைய குடும்பங்கிற பாதையில நாங்க வச்சு பின்னாலே முன்னாலே ஓட்டிக்கிட்டு இருக்கமே.
ஏன் என்ன என்னடி என்னடி?
சிசிசிய குடும்பத்தா ஆமால சங்குலைக்கார பேசுறா.
சரி சரி சரிம்மா நான் கேட்கிறேன்.
ஏய்
மரியாதையா பேசு, இது மரியாதையா பேசு முதல்ல.
இலை இலை
எங்க கிளம்பிட்டா
என்னடா அப்படி கிளம்பிட்டு அந்த பிள்ளை? பார்த்து தாய்மார்களே கொஞ்சம் சுதானமா இருங்க. களவாணி முண்டை.
அத்தா? நல்லா தெரிஞ்சுக்கிறீங்க. ஒரு எச்சரிக்கையா தோப்புனத்த மக்களுக்கு தாய்மார்களுக்கு அப்படித்தான் வருவா. கொழுத்து கிடந்துனா கலட்டிக்கிட்டு வந்துருவா. புள்ள ஊட்டி எடுத்து
ஆமா பாத்துங்க, காலில் கூட கிடக்குறவங்க வர மாட்டா.
செருப்பை கூட தூக்கிட்டு வந்துருவா. நல்ல செருப்பா இருந்தா பாத்துக்கிறங்க. மோசமான ஒரு மூடை செருப்பு வச்சிருக்க அந்த ஒரு மாசத்துல. என்னடி ரொம்ப தொடையா வச்சிருக்கிற? உன்னைய பார்த்தாலே பொம்பளை ஆசையே வராது. வந்து தொலை.
ஒண்ணுமே தெரியலையடா.
நீ என்ன தெரியும் கரு கும்முன்னு வீடியோ எடுக்கிறீங்களா?
என்னடா என்னடா கிராஸ்ல எடுக்காரு வீடியோ அவரு.
அப்புறம் சொல்ற
ஏமா பாரு எவ்வளவு தூரத்துல இருந்து ஒண்ணு எடுக்காரு.
அப்படி எடுக்கிறாரு பாரு. சரிம்மா தெரிஞ்சு
செல்லு புகஞ்சு போயிரு, ஞாபகத்துல வச்சுக்க.
சரிம்மா தெரிஞ்சு என்ன பண்றீங்க?
ஆமா, நீங்க என்ன பண்றீங்க?
நான் வியாபாரம் பண்ணிருக்கேன்.
நானும் யாரும் பண்றேன்.
என்ன வியாபாரம்?
பழம் தர்பூசணி.
என்ன பண்ணலாம்? தர்பூசணியா? தர்பூசணின்னு சொல்லாத, இது வந்து இது
டவர் டவர் கிடைக்கல, டவர் கிடைக்கல.
என்ன பழம்னா?
நேந்திரம் பழமா?
நேந்திரம் பழம். மூதேவி ஒண்ணுகிட்டா இருக்குமுடா, எங்ககிட்டயா இருக்கு?
அதானே
ஏதானே என்னடா டயலாக்க மாத்தி மாத்தி பேசுற இடியட்.
டயலாக மாத்தப்படாது.
What is this? Who are you name? அச்சா போல்தாகே கியா போல்தாகே.
என்னடி தொண்டை அப்படி போச்சு? சரி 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 சரி.
இது எனக்கு
நான் என்ன இருக்கேன்னா வியாபாரம் பண்ண வந்திருக்கீங்களா?
ஆமா ஆமா
நான் சொல்ற மாதிரி வியாபாரம் பண்ணு. தர்பூசணி சொல்லி ஊரை ஏமாத்தாத, நெல்லிக்காய் வியாபாரம் பண்றேன்னு சொல்லு.
ஏமா என் வாழ்க்கையிலையும் நான் ஏமாத்துற விஷயம் மட்டும் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது.
பிடிக்காதா?
இருக்குதோ இல்லையோ திறந்த வெளி மூலமா காமிச்சிட்டு போயிரு.
எங்க திறந்து காட்டு, திறந்து காட்டு.
பழத்தை பார்க்கணுமா?
நானே வியாபாரம் பண்ண வந்திருக்கேன்.
யா நான் பழத்தை திறந்து காமிக்கணும். அந்த நேந்திரம் பழம் வச்சிருக்கேன்னு சொன்னான் பாரு, அவன் வந்து ஓசியில பார்த்துட்டு போகணும்.
பாத்துட்டு போற என்ன மோசம் போச்சு.
ஆனா மாலை கிடக்கடா சொல்ற.
ஆகையால ஆடிப்பாடி வியாபாரம் பண்ணலாமா?
ஆமா ஆடுவேன் பாடுவேன் ஓடுவேன் உட்காருவேன் போட்டிக்கு.
ஆடினா பாடுனா ஓடுனா உட்காந்தா படுத்தா அப்படியா? ஆடி ரோட் ஆ ஆடி ரோட்டோர வீட்டுக்காரி,
சங்கரலிங்கம்.
அடி ரோட்டோர வீட்டுக்காரி,
ஏ வீட்டுக்காரி.
என் வீட்டுக்காரி. தம்பி.
நீங்க எனக்கு வாத்தியாரு, நான் என்ன சொல்றேனோ அதை மட்டும்தான் சொல்லணும்.
ஆமா, இப்ப என்ன
ஆமா இவர் இவர் இவருக்கு வாத்தியாரு, இவர் மோடி பேரு.
அப்படியே நான் பண்ண பின்னாடி?
ஏ அவரை பத்தி இங்க இருக்கு நிக்கிற.
நான் கேக்குறேன், ரெண்டு வகைகளும் கை பொண்டாட்டிக்கு கடன் சொல்றவன் இவன் ஏன்
சரி,
ஏ உனக்கு உனக்கு ஏமா உனக்கு உனக்கு கடன் சொல்ல மாட்டாமா?
பொண்டாட்டிங்கிறா, அந்த ஆளு அந்த பொண்டாட்டிங்கிறாரு. ஒத்த ரூபாய்க்கு ஒரு மிச்சர் பொட்டலம் வாங்கி கொடுத்ததுல பாடியா முதல்.
உனக்கெல்லாம் ஓ
ஆஹ் உனக்கெல்லாம் சம்பளம் உண்டு.
குட்டி குடி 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 குட்டி.
குடி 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 குட்டி.
இப்போதைக்கு செவத்த குட்டி,
இப்போதைக்கு செவத்த குட்டி,
காலையில கருத்த குட்டி.
காலையில கருத்த குட்டி.
இன்னும் கொஞ்சம் இரு அழுத்துங்க வாத்தியாரு.
அழுத்தணுமா?
இப்போதைக்கு செவத்த குட்டி,
இப்போதைக்கு சிவத்த குட்டி,
காலையில கருத்த குட்டி,
காலையில கருத்த குட்டி,
கொழுகொழுன்னு கொழுத்த குட்டி,
கொழுகொழுன்னு ஒழுத்த குட்டி, இசைசான குட்டி, ரொம்ப தோதான குட்டி.
சைசான குட்டி, தோதான குட்டி. இன்னைக்கு உண்மையிலேயே பப்பனுக்கு
எங்க உனக்கு இல்லடா இன்னைக்கு, உனக்கு போடல டான்ஸ் இன்னைக்கு. தேவர் காப்பு கட்டிருக்காருமா?
இல்ல இல்ல வாத்தியாரே, வேற ஒண்ணும் இல்ல. ஒரு வாரம் ஆகுது குடும்ப கட்டுப்பாடு பண்ணி, அதனால அப்படி திட்டா வேற ஒண்ணும் இல்ல.
சரி, அதனால இருக்க முடியல.
இருக்கு, நிக்க முடியல.
அண்ணே இங்க பாருங்க அண்ணே, இப்ப எதுக்கு அத்தாச்சி அங்க போய் உட்காந்து தெரியுமா? அவர் மோதிரத்தை பாக்குறாங்க, இது பண்ணிடலாம்.
கண்ணங்கருத்தகளை எத்தனை ஒட்டு கூட கனகத்தை எத்தனை ஒட்டு கூட
கனகத்து
உருட்டு குளிக்கையில எத்தனை ஒட்டு கூட
அடி உருட்டி குளிக்கையிலே
உருட்டு குளிக்கையில எத்தனை ஒட்டு கூட உடம்பெல்லாம் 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 விதமாய் எத்தனை ஒட்டு.
ரெடி ரெடி.
என்னடா வருதம் சாமி கும்பிடுறீங்க? ஏதோ கும்பிட்டமா ஆடுறியா என்ன கண்ணை முடிக்கிட்டே நிக்கிற?
சொரிய ஆரம்பிச்சுட்டாலே கண்ணங்கார தகலை ஏத்தனை நான் முத்தம் கூட கனகத்தில்
உருட்டி உருக்கையிலே உட்றா உட்றா. டேய்
மசுர அத்தியா ஒழுக்கமா ஆடு. கையை இதுக்குள்ள விட்டேன்னு வச்சுக்க, உன் ஒட்டு மசுர அத்து கூட்டத்தை தூக்கி எரிஞ்சிருவேன்.
ஒட்டு முசுரா
ஆடு போது இதுக்குள்ள கையை விடுறா பாத்தியாரா? பொம்பளை முகரே.
களவாணி பிள்ளை அந்த பிள்ளை.
ஏன் இது ஓயாம புடிச்சு இருக்க விளையாடுத்தாமானா?
எங்க அப்பா சொல்லியிருக்காரு,
என்ன சொன்னாரு?
எப்படி
நீ சின்ன பிள்ளையில ஆடும்போது எதுவுமே புடிமானம் இல்லாம நீ ஆட மாட்டத்தா, அதனால நீ ஆடும்போது எதையாவது புடிச்சுக்கிட்டே ஆடுன்னு இருக்க.
அப்படி ஓயாம பிடிக்காத, ஓயாம பிடிச்சேன்னா புடி குஞ்சா போயிடும். அடி சீவேசனு கழுத்து சிங்கார பொட்டு வச்சு,
அடி சிவி சின்ன கருத்து சிங்கார பொட்டு வச்சு
அடி அலங்கார தோரணைய குட்டி நீ அனப்பறையா வரும் பொழுது
நான் பிடிச்ச ஆடுன்னு இல்ல, எங்க நீ நல்ல மனுஷன் பிடிச்ச ஆடு பாப்போம்.
என்ன இருக்கு பிடிக்கிறதுக்கு?
அது வலிக்கிட்டு ஓடிடும், பிடிக்காத.
பூரா வழுக்குமே, பூரா மேம்பால மாதிரி நடக்கு. அடி செப்பந்தி பூ பிடித்த சின்னக்கா என்னக்கா
அது என்னவோ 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 அந்த கடலை கொள்ளே ஓரத்திலே காடப்பூரா ரெண்டு இருக்கு. அடுறா
பிரச்சனை என்ன?
அடிப்பியம்மா.
என்னடி? ஐயோ ஐயோ, இப்ப வேற எதுக்கா தெரியல பாத்தியாரே?
ஐயா ஐயா,
என்ன ஐயா? நீ ஓரமா நில்லு ஐயா, ஐயா ஓரமா நில்லு.
என்னம்மா என்னம்மா?
அந்த கடலை கொல்ல ஓரத்தில அந்த கடலை கொல்ல ஓரத்தில
இந்த சோலை கொள்ளே ஓரத்திலே சோழி புறாருக்கு மச்சான பழடி மச்சமுள்ளாளடி. ஏய் போறாங்க
பொழுதுக்கு பொழுதுக்கு அடிச்சுக்கிட்டு கிடக்குறாங்க, உயிரை கொடுத்துக்கிட்டு ஆட்டிக்கிட்டு நிக்கிறாளையா? என்ன ஆச்ச?
ஒரு கடப்பா எடுத்தோடா
உன் மூத்தர பறிச்சு ஞாபகம் வச்சுக்க.
ஏ பொட்டு வச்சே தங்க குடம் ஊருக்கு நீங்க குடம்.
அடி கத்தரிக்கா கத்தரிக்கா கம்முன்னு என்ன கத்தரிக்கா?
ஏ கத்தரிக்கா கத்தரிக்கா கத்தரிக்கா
நாராயண தோட்டத்தில் நட்டு வச்ச கத்தரி,
நாராயண தோட்டத்தில் நட்டு வச்ச கத்தரிக்கா அத்தனுக்கு அத்தனுக்கா இரண்டு
என்ன எப்படி ஆடினா இப்படி இப்படி ஆடுனா என்ன ஆடிட்டு கிடக்குற? ஏ ராதா, பணியார சுட்டு தரியா என் பொண்டாட்டி, பணியார சுட்டு தரியா,
பணியார சுட்டு தரியா என் பொண்டாட்டி பணியார சுட்டு தரியா ஆமா ஆமா சுட்டு தரியா.
அந்த வட்ட வட்ட பறையில
வட்ட வட்ட பறையிலே வரகரிசி திறக்கையிலே
பச்சை மிளகா காரம் இல்ல
ஈரமில்லை
காலத்துக்கு மைக்குக்கு மேல போகணும் காலிப்ப.
படித்து கொடு மாமி நீ மக்களை வெளியே செல்லாம தூக்கமா
வாவே வாவே, காலை இந்த மைக்குக்கு மேல போகணும்னு சொன்னேன்.
நான் மைக்குக்கு மேல போய் போட்டிருக்க தையல் ரெண்டா பிரிஞ்சுக்கிட்டு நான் ஜாப விளக்க மாதிரி பிஞ்சு ஆயிரம் எடுவட்ட மேல பத்து விளக்கா.
வெத்தலை மடித்து கொடு மாமி நீ மக்களை வெளியே செல்லலாமா.
என் பொண்டாட்டி பணியார சுட்டு தரியா, பணியார சுட்டு தரியா, என் பொண்டாட்டி பணியார சுட்டு தரியா, ஆமா சுட்டு தரியா என் பொண்டாட்டி. சலக்கு சலக்கு சரி சலக்கு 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 ஏ விலகு விலகு சலக்கு சலக்கு சலுகு செய்யல சலக்கு சலகு ஏ விலகு விலகு. என்ன பண்ற? நிறுத்துறாதுல. டேய் ஒழுங்கா வருவியா? நம்ம சிறங்கு வந்து முண்டமே. ஏ சலக்கு சலக்கு சருக செய்யல சலக்கு சலக்கு. ஆ வர்றா.
அடி தண்ணி தொட்டி தேடி வந்தாங்க.
தண்ணி தொட்டி தேடி வந்தா கண்ணு குட்டினா, ஏ தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா,
வாடா ராதா, நிறைய ஆடலாம். காலம் வந்து காரியம் கேடு. உங்களை பார்த்தவொடனே எனக்கு வந்துருச்சு காதல்மா.
என்ன வந்துச்சுன்னா போயிட்டு போயிட்டு வர வேண்டியதானே.
ஏ காதல்மா. ராதா I love you ஓன்னு சொல்லப்படாது.
ஓ I love you. சரி சரி சரி.
ராதான்னு சொன்ன உடனே என்னம்மாம்மா அப்படி கேட்கணும்.
ஆ சரி.
ராதா
என்னங்க மாமா?
என்ன பொம்பளை இது? ஏய், மாடு சென்னைக்கு கத்துன மாதிரி நான் சொல்ற மாதிரி செய்ய.
சரி சரி சரி.
ராதா என்னம்மாம்மா அப்படி செய்யணும்.
ஆ ஆ ஓகே
என்ன இப்ப நகத்தை நோண்டுற மாதிரி நோண்டணும்.
நன்றி.
தரணி
ஆஹா
என்னங்க மாமா?
ராதா
என்னங்க மாமா?
டேய்,
என்னடி என்ன எறும்பா கடிக்குது?
நோண்ட சொன்னீங்களா மாமா? தான் நோண்டு.
கைய மாத்து.
சரி.
உன்னைய பார்த்த உடனே எனக்கு காதல் வந்துருச்சு.
பார்த்த ஒன்று காதல் வந்து இல்லை.
இப்ப கல்யாணம் ஆயிடுச்சா? எனக்கு தெரியும் உங்களுக்கு கல்யாணம் ஆயிட்டா தொங்கி இருக்கும்.
என்ன ஏய் தொங்குதுல இழுத்து வச்சு கட்டிட்டு வந்திருக்கேன்.
ரொம்ப தொங்குதா?
எடுவட்ட பயல கல்யாணம் பண்ணி கையை கிய விட மாட்டீங்களே.
ஆஹ் உன்னைய பார்த்து சரி, கல்யாணம் பண்ணி என்னத்துக்கு நான் கையை விட்டு நான் மாட்டு டாக்டர் கையை விட்டுக்கிட்டு கிடக்கிறதுக்கு?
வேற
நீங்க வேணா விருப்பப்பட்டீங்கன்னா விரல வேணா விடுறேன்.
நீ அதுக்குதான் லாயக்குன்னு தெரியும். சொல்லு.
உன்னைய பார்த்தோன்னே என்னுடைய காதல் சொல்லவா?
உங்க காதல் எப்படிப்பட்ட காதல் சொல்லுங்க.
சொல்லவா? ஆனந்தத்திலே சொல்லவா?
அதுலயே சொல்லுங்க.
சொல்றேன்.
அதெல்லாம் சரிப்பட்டு வரும்.
ஆனந்தம் ஆனந்தம் பாடும் மனமாசையில் ஊஞ்சலில் ஆடும்.
ஆனந்தம் ஆனந்த பாடும் மனமாசை ஊஞ்சலிலாடும்.
ஆயிரம் ஆயிரம் காலம் என்ன ஞாபக பூமலை தூவும். தார போல பாடுவே
பாடலை பாடி பாடி வாழ்த்துவேன். நீலமும் பாதையில் பூக்களாய் பூத்திருப்பேன்.
ஆனந்தம் ஆனந்தம் பாடும் மனமாசையில் ஊஞ்சலில் ஆடும்.
ஆயிரம் ஆயிரம் காலம்.
ஞாபக பூமலை தூவும்.